குறிஞ்சிப்பாட்டு. வணக்கம் மக்களே. சங்க காலத்தில் வாழ்ந்தவர்களின் குடும்ப வாழ்க்கை மிகவும் உன்னதமானது. உலகம் போற்றும் செழித்த நாகரீகத்தை தன்னுடன் கொண்டு வாழ்ந்திருந்தது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த நமது நாகரீகத்தை, அதனுடைய தொன்மை சமூகத்தை பற்றி எட்டுத்தொகை, ஐங்குறுநூறு என்பன போன்ற சங்க நூல்களின் வாயிலாக அறியும் பொழுது வியப்பையும் அதனூடேயே மகிழ்வையும் பெருமையையும் நமக்கு தருகின்றது. எடுத்துக்காட்டாக தேவகுலத்தார் என்கிற புலவர் பாடிய குறிஞ்சிப்பாடல் ஒன்றை நாம் இங்கே காணலாம். உடலோடு உயிர் இணைந்திருப்பது போன்று விழிகளால் இணைந்து மொழியினால் வளர்ந்த காதல் கொண்ட தலைவனும் தலைவியும் ஒருவரை ஒருவர் நேசித்து மணம் செய்து கொண்டனர். அவர்களது அன்பு எத்தகையது என்பதை வார்த்தைகளால் சொன்னால் புரியாதல்லவா? ஆனால் தம் கணவனோடு கொண்ட நட்பானது எப்படிப்பட்டது என்பதை சங்ககால தலைவி கூறுவதாக 4 வரி பாடலில் விளக்குகின்றார் சங்கப்புலவர். அது ஒரு மலைநாடு, குறிஞ்சி பூக்கள் மலர்ந்திருக்கும் காடு. மலையிலுள்ள அந்த கருமையான காம்புகளை உடைய பூவிலே அமர்ந்து தேனை உறிஞ்சும் வண்டுகள் எப்போதும் ரீங்காரமிட்ட வண்ணமாம் இருக்குமாம். அத்தகு மலைவளம் மிக்க நாட்டை தன் இடமாக கொண்டு காதல் மணம் செய்து கொண்ட கணவன் மனைவியின் வாழ்க்கை மிகவும் இனிமையாக நடக்கின்றது. அவர்களுக்கிடையே உள்ள நட்பு எத்தகையது என்பதை தலைவி கூறுவதாக அமைந்த பாடல் என்னவென்று தெரியுமா? நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆர் அளவின்றே சாரல் கருங்கோட் குறிஞ்சிப்பூ கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனொடு நட்பே. தலைவனை காதலித்த போது தலைவி இவ்வாறு சொல்லித்தான் பெருமைப்படுகின்றாள். அதாவது, நான் என் தலைவனுடன் கொண்ட நட்பானது பரந்த இந்த பூமியைக் காட்டிலும் அகலமானது, வானத்தை காட்டிலும் மிகவும் உயரமானது, கடலை காட்டிலும் அளந்து கணிக்க முடியாத அளவுக்கு ஆழமானது என்கிறாள். இதைவிட வேறு எப்படி காதல் நட்பின் இலக்கணத்தை சொல்லிவிட முடியும்? சங்கத்தமிழின் சொல் நயம் நமது மனத்தை ஆட்கொள்கின்றதல்லவா? ஓகே மக்களே, மீண்டும் ஒரு புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.